உனக்கு என்னெல்லாம் கொடுத்திருக்கேன் தெரியுமா? இதை தான் ரொம்ப பெருமையா பேசுகிறார்கள். ஒரு முறை எங்க அப்பா இருந்த காலங்கள்ல எங்க சபையில ஒரு குடும்பத்தில் ஒரு பிரச்சனை வந்தது. பயங்கர போராட்டம், ஒரே பிரச்சனை ஆயிடுச்சு. அப்போ அப்பா அவங்களை ரெண்டு பேரையும் கூப்பிட்டு சமாதானம் பேசுறதுக்கு ரெண்டு பேரையும் உட்கார வச்சு பேசுனாங்க, ஆலோசனை கொடுத்தாங்க. அப்போ அந்த கணவன் வந்து ஒரு நோட் புக் எடுத்துட்டு வர்றாரு. செகண்ட் செஷன்ல, ஃபர்ஸ்ட் செஷன் முடிஞ்சிருச்சு, ரெண்டாவது முறை திரும்ப வரும்போது ஒரு நோட் புக் எடுத்துட்டு வர்றாரு. அந்த நோட் புக்ல அவர் தன் மனைவிக்கு என்னெல்லாம் வாங்கி கொடுத்தேன் என்று சொல்லி லிஸ்ட் போட்டு வச்சிருக்கிறார். தேதி, என்னென்ன பொருள், மாசம் மாசம் நான் எவ்வளவு வாங்கி கொடுத்தேன். இதுல வேடிக்கை என்னன்னு அப்பா வந்து சொல்லி உள்ள சிரிச்சாங்க. எத்தனை கர்ச்சீஃப் வாங்கி கொடுத்தேன்னு சொல்லி எழுதியிருக்கிறார். சரி, அவர் செய்யட்டும், நான் அவர் பொல்லாப்பு செஞ்சார் நான் சொல்ல, நல்லதுதான் செய்யட்டும், பாவம். எல்லாத்தையும் வாங்கி கொடுத்து கணக்கு வர வச்சிருக்காரு பாருங்க, எவ்வளவு நல்ல கணக்கு புள்ளியா இருந்திருக்கிறாரு. அது இருந்துட்டு போட்டோம். ஆனா இதை போல நிறைய பேர் பெருமைப்படுறாங்க. நான் அரிசி வாங்கி போட்டேன், பருப்பு வாங்கி போட்டேன், எண்ணெய் வாங்கி போட்டேன், நான் உங்களுக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுத்தேன், வீட்டை கொடுத்தேன், வாடகை கொடுத்தேன், உங்களுக்கு வண்டி வாங்கி கொடுத்தேன், கார் வாங்கி கொடுத்தேன், ஏசி போட்டேன், இதை தான் பட்டியல் போடுறாங்க. ஆனா இந்த பட்டியலை விட ஒரு முக்கியமான காரியம் இருக்கு. இந்த வீட்டுக்கு என் மூலமா ரட்சிப்பு வந்தது. ஹல்லேலூயா. நோவாவும் எல்லாம் வாங்கி போட்டிருப்பாரு இல்லையா? ஒரு வீட்டு தலைவனாக எல்லாம் செஞ்சிருப்பாரு. ஆனா யோசித்து பாருங்க, எல்லாம் வாங்கி போட்டு கடைசியில உலகத்தின் மேல் தேவன் கொண்டு வந்த கோபாக்கினைக்கு தன் வீட்டை தப்பிக்காம விட்டிருந்தாருன்னா அவர் அந்த குடும்பம் வாழ்த்திருக்கும்னு நினைக்கிறீங்களா? நிச்சயமா வாழ்த்திருக்காது. இன்றைக்கு ஏன் அந்த மனிதனை நீதிமானாகிய நோவான் நம்ம ஏன் கூப்பிடுறோம்? இன்றைக்கு நிறைய பேர் நம்ம ஏன் நோவான் பேர் வச்சிருக்கிறோம்னா, இந்த ஒரு மனிதனுடைய பக்தியும் நீதியும் தேவ பயமும் அந்த சந்ததியில அவன் தன்னை நீதிமானா காத்து கொண்டதின் விளைவு என்னன்னா, தன்னை மாத்திரமல்ல தன் வீட்டில் இருந்த 8 பேருக்காக பேழையை செய்து காப்பாற்றுகிற கருவியாய் கர்த்தர் அவனை பயன்படுத்தினார்.